ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இளம் வீரரான subhman gill வந்து சொதப்பி வந்துட்டு இருக்கிறப்ப இன்னொரு புறம் வந்து சீனியர் வீரர் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து காமிச்சிருக்காரு. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து இந்திய அணி தென்னாப்பிரிக்க நாட்டுக்கு சுற்றுப்பயணம் போயிட்டு டெஸ்ட் தொடரில் வந்து ஆடினாங்க. அதில் வந்து இந்தியா 1-1 அப்படிங்கிற கணக்கில் வந்து தொடரை வந்து சமன் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த டெஸ்ட் தொடரில் முதல் டெஸ்ட் கேமில் இந்தியா வந்து படுதோல்வி அடைஞ்சிருப்பாங்க. இந்திய அணியினுடைய தோல்விக்கு வந்து முக்கியமான காரணமாக என்ன பார்க்கப்பட்டுச்சுன்னா பேட்டிங் தான் வந்து பார்க்கப்பட்டுச்சு. virat kohli, KL ராகுல் இவங்களை தவிர்த்துட்டு பெருசாக யாருமே வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. அதுலேயும் கில்லுக்கு இது வந்து கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ரோஹித், ஜெய்ஸ்வால் அப்படிங்கிறப்ப அந்த மூணாவது இடம் புஜாராவுடைய இடத்துல தான் கில்லை வந்து ஆட வச்சாங்க. ஆனால் கில்லை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இந்தியாவை தவிர்த்துட்டு வெளிநாடு மண் அப்படின்னாலே வந்து அவர் சரியாக ஆட மாட்டாரு. அப்போ ரெண்டு டெஸ்ட் போட்டியிலுமே அவர் வந்து சொதப்பி இருக்காரு. இவர் ஒரு புறம் வந்து இந்த மாதிரி சொதப்ப, இன்னொரு புறம் வந்து சீனியர் வீரரான புஜாரா இந்தியாவில் நடந்து வரக்கூடிய ரஞ்சி கோப்பை டிராஃபில பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் அணிக்கு எதிராக நடந்த போட்டியில வந்து சௌராஷ்டிரா அணிக்காக வந்து களமிறங்கி சதம் அடிச்சு வந்து அசத்திருக்காரு. சதம் அடிச்சதோட மட்டும் இல்லாம அதை வந்து டபுள் செஞ்சுரியாவும் இவர் வந்து கன்வெர்ட் பண்ணி அசத்திருக்காரு. இது வரைக்கும் 103 டெஸ்ட் போட்டியில் ஆடி 7000க்கும் அதிகமான ரன்களை வந்து புஜாரா வந்து சேர்த்திருக்காரு. இருந்த போதிலுமே அவரை வந்து தூக்கிட்டு கில்ல அந்த இடத்துல வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான்ல rohit sharma மற்றும் தேர்வுக்குழு வந்து இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து கில்லு அவர் கொடுத்த வாய்ப்பு வந்து சரியா வந்து பயன்படுத்திக்கல, தொடர்ந்து சொதப்பிட்டு வராரு. இதனால இந்தியா பாத்தீங்க அப்படின்னா வெளிநாட்டு மண்ணில் ஒரு சீரியஸ் வெற்றியை வந்து கொடுக்க முடியாம தடுமாறி வந்துட்டு இருக்காங்க. அதனால வந்து திரும்ப புஜாரா வந்து அணிக்குள்ள வந்து கொண்டு வந்துட்டு கில்ல வந்து டெஸ்ட்ல சிறிது காலம் ஒரு டெம்பரரியா பாத்தீங்கன்னா அவர் வந்து உட்கார வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுல தான் இப்போ வந்து தேர்வுக்குழு வந்திருக்காங்களா. நன்றி.